வானிலை உறவுகள் அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா வணக்கம். தமிழகத்தில் 25 சென்டிமீட்டர் பேய்மழைக்கு வாய்ப்பு. வீடியோவை முழுமைக்குமே வந்து பாருங்கள். மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான மழை பொழிவு வந்து பார்த்திங்கன்னா பதிவாகிக்கிட்டு வருது. எவ்வளோ ரெயின்ஃபால் இப்போ வரைக்கும் பதிவாகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இதில் கணக்கே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ ரெயின்ஃபால் வந்து பார்த்திங்கன்னா ரெக்கார்ட் ஆகிருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. 25 சென்டிமீட்டர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 25 சென்டிமீட்டர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவுடைய தாக்கங்கள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மழை பொழிவு வந்து கொட்டி தீர்க்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றதும் வானிலை ஆய்வு மையம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் 40 சென்டிமீட்டர் மழையெல்லாம் பெய்யும்னு சொல்லவே இல்லை. மிக கனமழை மஞ்சள் அலர்ட் மட்டும்தான் கொடுத்தாங்க. ரெட் அலர்ட்டுக்கான மழை பொழிவு 25 சென்டிமீட்டர். ஆனால் வந்து மழை பொழிவுடைய நிலவரமோ வேறு. ஸோ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவுடைய தீவிரத்தன்மை மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இதே நிலையிலேயே நீடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கான காலங்கள் அடுத்து வரக்கூடிய காலங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். தரமான மழை பொழிவு இருக்கிறது பல மாவட்டங்களில். மேற்கு தொடர்ச்சி மலை குறிப்பாக கர்நாடகாவில் மழையே வாய்ப்பே கிடையாது, நாங்கள் தண்ணியே கொடுக்க மாட்டோம்னு சொன்னாங்க. பட் அங்கே வந்து தண்ணி வந்து பொழந்து கட்டிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கு நம்முடைய தமிழகத்தை நோக்கி. ஓகேங்களா? கிட்டத்தட்ட 25 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிவுடைய தீவிரம் என்பது இருக்குன்னா அது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஓகேங்களா? அசால்ட்டா. இதனால் தமிழகத்தில் சில மாவட்டத்தில் இன்னைக்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு கூட விடுமுறை விட்டிருக்கிறாங்க. இதே நிலை நாளை வந்து மொகரம் பண்டிகை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாளை விடுமுறை, அரசு விடுமுறை. நாளை மறுநாளும் கூட இந்த விடுமுறையுடைய அந்த தொடர்ச்சி என்பது இருக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் படி தமிழகத்தில் பல மாவட்டங்களில் பரவலான மழை பொழிவு வந்து இருக்குது. ஒரு பக்கம் மேகமூட்டத்துடன் கூடிய நல்ல மழை பொழிவு அப்படின்றது ஒரு புறம் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த சூழல் தொடரும். ஓகேங்களா? கண்டிப்பாக தொடருவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிக அதிகமாக இருப்பதாகவே நமக்கு தகவல்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையிலே கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு நியூஸாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை கம்பேரிசன் பண்ணும்போது அதே அளவிற்கு நம்முடைய மேற்கு மாவட்டங்களாக இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் மாவட்டம் ஃபுல்லாகவே நல்ல மழை தான் வந்து பெய்யுது. பட்டு ஏன் ப்ரோ ரெயின் ஹாலிடேவை வந்து பார்த்திங்கன்னா லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்து அந்தந்த கவர்மெண்ட்டுடைய அந்த மாவட்டத்துடைய ஆட்சியர் இது பண்ணுறது. ஓகேங்களா? கேரளா ஃபுல்லாக நல்ல ரெயின்ஃபால் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளின் மூலமாக பெய்த மழையின் மூலம் நமக்கு இப்போ 22,000 620 கிட்ட வந்துக்கிட்டு இருக்கு, 220 ஓகேங்களா கன அடி. இதில் KRS வந்து 2260 கன அடி வந்துக்கிட்டு இருக்கு. கபினி நிரம்பிருச்சு ஓகேங்களா. KRS நிரம்பக்கூடிய தருணத்திற்கு வரப்போகுது. அடுத்தது வந்து ஹேரங்கியும் நிரம்பக்கூடிய தருணத்திற்கு வரப்போகுது. ஹேமாவதி இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும். அங்கே வந்து ரொம்ப 250 கன அடி தான் சும்மா திறந்துக்கிட்டு இருக்கிறாங்க ஓகேங்களா. ஐ மீன் அதுக்கு உற்பத்தி ஆகக்கூடிய பகுதிகளில் மழைப்பொழிவு இருக்கணும். பெங்களூரில் மைசூர், மாண்டியா, குடகு, அசன், உடுப்பி, மங்களூரு, ராம்நகர் இப்படின்னு எல்லாமே தெற்கு கர்நாடகா முழுவதுமே நல்ல ஒரு பரவலான மழை பொழிவு அப்படின்றது ஒரு புறம் இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக அதை பற்றியெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். எந்தெந்த பகுதிகளுக்கு பாதிப்புகள் அப்படின்றது ஏற்பட போகிறது அப்படின்றத நான் நம்முடைய சைடு இருந்து நம்ம அஃபீஷியலாக ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். ஸோ தமிழகத்திற்கு இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் அடிப்படையில் கண்டிப்பாக நல்ல மழை பொழிவு இருக்குது. ஸோ அடுத்தடுத்த வானிலை அறிக்கைகளில் மறக்காமல் வந்து பார்க்கலாம். நன்றி.